Hello everyone, welcome to RV Family Cartoon. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க யாராச்சும் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானே கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட்டில் தெரிவிங்க. மாயா எபிசோட் 8.
ஏக்கா, அவ கல்யாணம் வேண்டாம்னு அடம் முடிச்சிட்டு கிடக்கா. நீங்கள் தான் என்ன ஏதுன்னு கேட்கணும்.
அவ சொல்லுவா சொல்லுவா, ஏன் சொல்ல மாட்டா? அவ எல்லாம் சொல்லுவா. அம்மா இப்போ எல்லாரும் முன்னாடி வந்து விளக்கு மாத்தால அடிப்பாங்களாம், ஒழுங்கா ரெடியாக சொல்லி, இல்லை விளக்கு மாத்தாடி எல்லாரும் முன்னாடி அவமானப்பட்டு நிற்கணும் அப்படின்னு சொல்லி ரெடி ஆயிருவா.
அவ அவளுக்கு பிடிச்ச சேலையை தான் கட்டிப்பாளாமா. நீங்கள் கொடுத்த சேலையெல்லாம் கட்ட மாட்டாளாமா. அதுக்கு சரின்னா வரேங்கிறா.
சரி, என்னத்தையும் கட்டி கூட்டிட்டு வா. எங்க சேர் நல்ல பளபளன்னு அழகா இருக்கு. நான் போய் செத்த நேரம் அதில் உட்காந்துட்டு வரட்டுமா? இடுப்பெல்லாம் வலிக்கி.
அடியே கூறு கட்டவளே, அது பொண்ணு மாப்பிள்ளைக்கு வச்சிருக்காவ. உன் பையனும் மருமகளும் தான் உட்காரணும். நீ பேசாம கம்மன் கடை.
ஏன் நான் உட்கார்ந்த அந்த சேர் உட்காரதா? ஆ, அது நிக்காதா? ஏன் ஓடி போயிருமா அந்த சேரு?
ஏம்மா, உனக்கு கால் வலிக்குதுன்னா கீழே உட்காரியா? வேற ஏதாவது சேர் கீறு எடுத்து போட சொல்லட்டுமாமா?
அதெல்லாம் முடியாது முடியாது. எனக்கு அந்த சேர் தான் வேணும். அது நல்ல பளபள நல்ல குஷன்லாம் நல்லா இருக்கும் போல. நல்லா உட்காந்தா மெத்து மெத்துன்னு இருக்காது.
ஏம்மா இப்படி இந்த அக்க போர் பண்ற?
உன் கல்யாணம் நல்லபடியா நடக்கணுமா வேண்டாமா? நான் செத்த நேரம் போய் உட்காந்துட்டு வாரேன். சாரா சாரா, சீக்கிரம் வாமா.
Wow, what a pretty.
ஏண்டா, அறிவு உள்ளவங்க யாராவது நிச்சயதார்த்த அன்னைக்கு கருப்பு கலர் ட்ரெஸ் போட்டு வருவாங்களே? இதுல வேற பெட்டி கிருட்டின்ட்டு.
ஏன், அப்பா கூட தான் கருப்பு கலர் ட்ரெஸ் போட்டு வந்திருக்காரே.
டேய், அது அவர் வழக்கமா போடுற கலர் ட்ரெஸ்ஸுடா. வெள்ளை சட்டை போட்டு வந்தா யார் துவைக்கிறது? நீயே துவைப்ப. அவர் அழுக்காக்கி வைக்கிற அழுக்குக்குள்ள வெள்ளை சட்டையில மனுஷ போட முடியுமாக்கா? எவன் துவைக்கிறேன்? ஒரு நாளைக்கு ஒரு செல்ல வெள்ளை சட்டை வாங்கணுமாக்கா? நீ வாங்கி கொடுக்குறியாக்கா?
ஓ, அதனால தான் இத்தனை வருஷமா உங்களுக்கு கருப்பு தான் அழகு, கருப்பு தான் அழகு, பேரழகு. கருப்பு ட்ரெஸ் போட்டாலே அந்த அழகு, மினுமினு மினுன்னு மினுக்குவிய. அப்படி இப்படின்னு டைலாக்கா விட்டு எனக்கு கருப்பு கலர் ட்ரெஸ்ஸா போட வச்சாக்கும்.
ஏங்க, இப்போ அதெல்லாம் ரொம்ப முக்கியமாக்கா. காலம் போன கடைசியில டயலாக் கொண்டு தான் குறைச்சி வைப்பேன் எனக்கு.
ஏமா விடுமா, இப்போ எல்லாரும் கருப்பு கலர் ட்ரெஸ் போட்டுக்கலாம். இப்போ என்ன, விடு.
நீ வேணா போட்டுக்க, எனக்கெல்லாம் கருப்பு பிடிக்காது, நான் போட மாட்டேன்.
இவன் ரொம்ப நல்லவனா இருப்பான் போலயே. பாவம், எப்படியாவது கல்யாணத்தை நிறுத்தலான்னு நானும் முயற்சி பண்ணுறேன். எல்லாத்துக்கும் சரி சரின்னு தலையாட்டுறான். என்னதான் பண்ணுறதோ.
ஏங்க, எனக்கு இதெல்லாம் சரிப்பட்டு வர மாதிரி தெரியலங்க. ஆத்தி, ஆமா, இங்க இருந்து சேருங்க. சேரா? ஓ, சோஃபாவை சொல்றீங்களே. அது டைம் முடிஞ்சு போச்சு. 1 ஹவர் தான் டைம் கேட்டிருந்தான். இந்த சாரா பக்கி எவ்வளோ நேரம் ஆக்கிட்டா, லேட் ஆக்கி லேட் ஆக்கி. அதனால தான் டைம் முடிஞ்சு போச்சுன்னு வாடகை காசை வாங்கிட்டு கிளம்பிட்டாங்க. எக்ஸ்ட்ரா கொஞ்ச நேரம் இருங்க, பார்த்து போட்டு கொடுக்குறோன்னு சொன்னோம். இன்னொரு கல்யாணத்துக்கு போக வேண்டியது இருக்குதாம்மா. சரி பரவாயில்ல, சேர் இல்லாட்டா என்ன, நிற்க வச்சே ஃபோட்டோ எடுத்துக்கலாம். என்ன சொல்றியே?
ஏக்கா, சம்மந்த வீட்டுக்காரங்க என்ன சொல்ல போறாங்கன்னு தெரியல. இவ வேற கருப்பு கலர் ட்ரெஸ்ஸை வந்து போட்டு வந்து நிக்கிறா. எவ்வளோ பெரிய பஞ்சாயத்தாக போகுதுன்னு தெரியல. கல்யாணம் நின்னா நின்றுமோக்கா?
அபசகுணமா பேசி தொலைக்காதடி, நீ அதான் ஆசைப்படுற போல.
ஏக்கா, என்ன சொல்லிட்டியே, இப்படி சொல்லிட்டியே? நான் அதான் நினைக்கிறேனாக்கா.
வேற என்னடி, வேற எப்படி பேசுறது? அமைதியா கம்முன்னு கெட. அந்த லூசு என்னென்ன பண்ணணுமோ எல்லாம் பண்ணிக்கிட்டு திரியுது. நான் ஏதாவது சமாளிச்சு தொலைக்கிறேன், என்ன செய்ய? மன்னிச்சுக்கங்க சம்மந்தி, அவளுக்கு கருப்பு கலர் ட்ரெஸ்னா ரொம்ப உயிர். எல்லா நல்ல நாளுக்கும் கருப்பு ட்ரெஸ் தான் போடுவேன்னு ரொம்ப அடம் பிடிப்பா. அப்பேற்பட்ட மனுஷி அவ. <laughs> நீங்க ஏதோ தப்பா நினைச்சுக்காதீங்க. ச்சே ச்சே, இதுல என்ன இருக்குது? விடுங்க விடுங்க, பாத்துக்கலாம். என் பையன் ரொம்ப ஆசைப்பட்டுட்டான், என்ன செய்ய? எல்லாத்துக்கும் பொறுத்து போய்த்தானே ஆகணும். கல்யாணத்துக்கும் கருப்பு கலர் Dress தானா, இல்ல அப்பவாவது நல்ல கூரை புடவை கட்டுவாளா? ச்சே ச்சே, நாங்க நல்ல காஞ்சிபுரம் பட்டா பார்த்து, இப்ப புதுசா ஏதோ வசுந்தரா அது இதெல்லாம் சொல்றாங்கல்ல, நல்ல நல்ல பட்டா பார்த்து எடுத்து கட்டி கொடுத்துறோம். கருப்பு கலர்ல பட்டு வராதுன்னு நம்புறேன். அப்படியெல்லாம் இல்ல, கருப்பு கலர்லயும் பட்டு இருக்கும். நீங்க கருப்பு கலர்ல பட்டு இருக்கிறத அந்த கடைக்கு போகாம வேற ஏதாவது கடைக்கு போங்க. நான் ஏன்னா ஒரு நல்ல கடையை பார்த்து சொல்றேன், சரிங்களா? அதாவது கல்யாண பட்டு மாப்பிள்ளை வீட்டில் தானே எடுப்பாங்க. ஆமா ஆமா ஆமால, மறந்தே போயிட்டேன். நான் எடுத்து கொடுக்குறேன். பேசாம இந்த சிகப்பு கலர் சேலையவே கட்டிட்டு வர சொல்லுங்களேன் உங்க பொண்ணை. ஆல்ரெடி அவ போனாலே 2 மணி நேரம் ஆக்குவா. மறுபடியும் சிகப்பு கலர் சேலை கட்டிட்டு வான்னா இன்னும் ஒரு 3 மணி நேரம் ஆக்கிட்டானா நல்ல நேரம் வேற போய்கிட்டு இருக்குதுல்லே. மாப்பிள்ளை தம்பி என்னத்துக்கு எதுக்கு வேகமா போறாரு? அது வந்து அது எனக்கே புரியலையே. இந்த வந்துருவேன்.
அம்மா, இது எப்படி இருக்குது? இந்த கருப்பு கலர் சட்டை, கருப்பு கலர் கோட்டு, சாரா பிள்ளைக்கு மேட்சா போட்டிருக்கிறேனே. இப்போ ஜோடி பர்ஃபெக்டா?
மாப்பிள்ளை மாப்பிள்ளை ரொம்ப அருமையா இருக்குது. ரெண்டு பேரும் பார்க்கறதுக்கு என் கண்ணே பத்தலை, அந்த அளவுக்கு கண்கொள்ளா காட்சியா இருக்கு. நான் ரசமா இருக்குதுன்னு சொல்றதை விட்டுவிட்டு கண்கொள்ளா காட்சியா இருக்காம், கண்கொள்ளா காட்சி.
பொழுது போய்க்கிட்டே இருக்குது. சீக்கிரமா சட்டு போட்டுன்னு தட்டை மாத்துங்க, சாப்பிட போவோம்.
இந்தாங்க இந்தாங்க, இந்த தட்டை வாங்கிக்கங்க. ஒரு வழியா நல்லபடியா தட்டை மாத்திக்கியாச்சு. எப்ப கல்யாணத்தை வச்சுக்கலாம்னு சொல்றியே?
அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை நல்ல முகூர்த்தம் இருக்குது, அப்பவே வச்சுக்கலாம்.
அம்பிட்டு சீக்கிரமானா ஏற்பாடெல்லாம் பண்றது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும்ல. அதெல்லாம் பரவாயில்ல, நம்ம ரெண்டு பேர் இருக்கோம்ல, அதெல்லாம் சேர்ந்து ஜாம் ஜாம்னு சமைச்சிருவலாம். அது எப்படி நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு அத்தனை பேருக்கு சமைக்கிறது?
அதல்ல அதல்ல, நானு ஜமாய்ச்சிடலாங்க தான் டங்கு ஸ்லிப் ஆகி சமைச்சிடலான்னு சொல்லிட்டேன். சரி சரி, ஆமாம் ஆமாம். அது எப்படி ரெண்டு பேத்துக்கு ரெண்டு பேர் எப்படிண்ணா ஒரு 200 300 பேர் வரமாட்டாவளா? எங்கள் சைடில் ஒரு 100 பேர் வருவாவ, உங்கள் சைடில் ஒரு 200 பேர் வரமாட்டாவளா? அவ்வளோ பேத்துக்கு நம்ம ரெண்டு பேர் எப்படி சமைக்கிறது? அதில் கஷ்டம். நம்ம ஆளை வச்சு தான் சமைக்கணும். யாரையாவது பிடிப்போம்.
அதெல்லாம் யாரையும் பிடிக்க வேண்டாம். எனக்கு தெரிஞ்ச ஒரு நல்ல ஒருத்தர் இருக்காரு, அருமையா சமைப்பாரு. உப்பிலி உப்பிலின்னு அவர் பேரு. அவரை சமைக்க விட்டோம்னு வைங்க, ஜாம் ஜாம்னு நாக்குல அப்படி நவ ரசத்தையும் தாண்டவம் ஆட விட்டுருவாரு. அவரு தான் சமைக்கணும் சொல்லிவிட்டேன்.
இந்த பாருங்க, உங்க வீட்டுக்கார் கையிலேயே ஆளை வச்சிருக்காரு. நம்ம எதுக்கு வெண்ணெய் கேட கையில வெண்ணெய் வச்சுக்கிட்டு எதுக்கு நெய் களைவானே? உங்க வீட்டுக்கார் சொல்றதையே நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். சரி சரி, எந்த மண்டபம் பிடிக்கலாம், எங்கிட்டு போய் என்ன பண்றது, அதெல்லாம் கொஞ்சம் குழப்பமா இருக்குல்ல.
அதுவா, எங்க தெருவுல இருந்து 5 தெரு தள்ளி ஒரு நல்ல பெரிய வசந்தமான வசந்த மஹால் இருக்கு. அந்த மஹாலே பிடிச்சிக்கலாம்.
பத்திரிக்கையெல்லாம் எப்படி? அது பத்திரிக்கையெல்லாம் அடிச்சுக்கலாம். என்ன ஒரு மஞ்சள் பத்திரிக்கை அடிச்சா பத்தாதா? அதெல்லாம் அடிச்சு கொடுக்க வேண்டியவங்களுக்கெல்லாம் கொடுத்துடல. நாளைக்கு அடிச்சு வீட்டுக்கு கொண்டு வந்து போட்டுறேன். யார் யார் கொடுக்கணுமோ அவங்கவுங்களுக்கு கொடுத்துக்கோங்க. உங்களுக்கு எத்தனை பேர் எத்தனை பத்திரிக்கை அடிக்கணும்னு சொல்லுங்க. உங்கள் குலதெய்வம், கோத்திரம், அது இதுன்னு எல்லாத்தையும் ஒரு பேப்பரில் எழுதி கொடுத்துட்டீங்கன்னா அது எல்லாத்தையும் உங்கள் தாத்தா பேர், பாட்டி பேர், யார் யார் பேர் போடணும்னு நினைக்கிறீங்களோ எத்தனை பேரையும் போட்டிங்கன்னா நாங்களும் பத்திரிக்கையை அடிச்சிருவோம். சரி சரி சரி. இந்த பூவு மற்ற சமாச்சாரம்லாம் என்ன பண்ணுறது?
அதுக்கெல்லாம் எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க ஆன்ட்டி, அவங்கள வச்சு பண்ணிக்கலாம்.
அத்தன் வாய் நிறைய கூப்பிடுங்க மருமோப்பில.
ஆமாத்த ஆமாத்த, சாரி. ஆமாம், நிச்சயதார்த்தமே முடிஞ்சு போச்சு, தட்டெல்லாம் மாற்றியாச்சு, வாய் தவறி வந்துருச்சுங்க அத்தை. எனக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. மற்ற வேலையெல்லாம் இழுத்து போட்டு செய்கிறதுக்கு ஜமாயிச்சிருவாங்க அவங்கள. நீங்கள் ஒரு கவலைப்பட வேண்டாம், பொண்ணை மட்டும் கொடுத்தா போதும் அப்போ சொன்ன மாதிரி.
மாப்பிள்ளை தான் துண்டு ஒன்று வெட்டு ரெண்டுன்னு கரெக்டாக துண்டு துண்டா பேசிடுறாரு.
ஆமா ஆமா.
அப்புறம் ஸ்வீட்டு பலகாரம் இதெல்லாம் அந்த உப்பிலேயே செய்ய சொல்லிடலாம்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல.
திங்கிறதுலே இரியா, திங்கிறதுக்கு மட்டும்தான் வாயவே திறக்கிற. அதே மாதிரி திங்கிற சமாச்சாரம் பேசுறதுக்கு மட்டும்தான் வாயவே திறக்கிற. நீ எல்லாம் என்ன மனுஷானோ? எந்த உப்புலையும் நானும் பார்த்தறேன். மவனை ஒழுங்கா மட்டும் சமைக்காம இருக்கட்டும் அந்த ஆளு, உன்னை கொன்னுறேன்.
இல்லை இல்லை வள்ளி, நல்லா தான் சமைப்பார், நீ கவலையே படாது. போன ஒரு மாதத்துக்கு முன்னாடி எங்கள் அக்கா பொண்ணுக்கு வளகாப்பு வச்சாவளே, அந்த வளகாப்பில் கூட அவர் தான் சமைச்சிருந்தாரு. நல்லா இருக்கு, ஆஹா ஓஹோன்னு ருசிச்சு ரசிச்சு சாப்பிட்டியே, ஞாபகம் இருக்கோ?
ஆமா அம்மா, அவரா? ஆஹா, அவர் நல்லா சமைப்பாரு. ஆமா கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா அவர் கொஞ்சம் காசு இல்ல. அவ்வளவு காசுக்கு நம்ம எங்க போறது? நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க. எங்க சைட்லேருந்து கல்யாண செலவுக்கு ஒரு 1.5 லட்சம் கொடுத்துட்றோமே. அந்த சமயக்காரரே 5 லட்சம் கேட்பாரு போல. 1.5 லட்சத்தை வச்சு நாங்க என்ன பண்றது?
அம்மா, அவங்களே கஷ்டப்படுறாங்க, கொடுக்கறத கொடுக்கட்டும். நம்ம மிச்சம் மீதிக்கு பார்த்து போட்டு நம்மளால முடிஞ்சது செய்வோம். சிம்பிளாக கல்யாணத்தை நடத்துவோம். ஆகா ஓகோன்னு ஜாம் ஜாம்ல பண்ண அவசியம் இல்லை. இந்த மேலதாளம் பத்திரிக்கை அதெல்லாம் கூட கட் பண்ணிட்டு நமக்கு முக்கியமானவங்களை மட்டும் கூப்பிட்டுக்கிட்டு நல்ல நிம்மதியாக சிம்பிளாக கல்யாணத்தை முடிச்சுக்கிட்டோம்னா பின்னாடி நாங்கள் நல்லா இருப்போம்ல. கடனை உடனே வாங்கி வச்சு அவ்வளோ செலவு பண்ணி கல்யாணத்தை பண்ணி பின்னாடி யார் கடனை கட்டிக்கிட்டு நான் தானே கட்டணும். அம்பிட்டுல வேண்டாம். நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வாழணும். நிம்மதியாக ஒரு கல்யாணத்தை பண்ணிவிட்டு ஜாம் ஜாம் நானும் சாரும் நிம்மதியாக இருக்கணும். அதுக்கேற்ற மாதிரி கல்யாணத்தை பண்ணி வைங்கம்மா, போதும்.
மாப்பிள்ளை சொல்றதும் சரிதான்னு தோணுது. என் பொண்ணு சந்தோஷமா வாழணும்ல. நாளை பின்ன கடனை உடனே வாங்கி வச்சுக்கிட்டு கஷ்டப்படக்கூடாதுல்ல. என் பொண்ணு சந்தோஷமா வாழணும்னா உங்க பையன் கடன் உடனே வாங்கக்கூடாது. சிம்பிளாவே கல்யாணத்தை வச்சுக்கலாம், அதான் நல்லது. என் பொண்ணு நிம்மதியா இருக்கணும், உங்க பையன் நிம்மதியா இருக்கணும், குடும்பம் சந்தோஷமா விருத்தி அடையும்ல. மாப்பிள்ளை சொல்றத சரிது.
சரி சரி, அப்புறம் என்ன, எல்லாம் நல்லபடியாக முடிஞ்சு போச்சுல்ல, கிளம்பலாமில்லே.
அது எப்படி கையை நினைக்காம கிளம்புவிய? தட்டு தாமலம்லாம் மாத்தியாச்சு, விருந்து ஏற்பாடு பண்ணி வச்சிருக்கிறேன். கையை நினைச்சிட்டு தான் கிளம்பணும் சொல்லிவிட்டேன். அட நீங்க வேற, அவர் மூக்கெல்லாம் கிச்சன் பக்கம் தான் சுத்தி சுத்தி வந்துட்டு கிடக்குது. உருவம் மட்டும்தான் இங்க நிக்குது. கையை நினைக்க சொல்லாம எங்க கிளம்ப சொல்லிருவீன்னா அவரே கிளம்புறேன்னு சொல்றாரு. கையை நினைச்சிட்டு தான் போகணும்னு உறுதியா கல்லு மாதிரி நின்னுக்கிட்டு கிடக்காரு. நீங்க வேற, அதெல்லாம் நினைச்சுக்கிட்டு தான் போவாரு. கையை தான் நினைக்கணும்.
சாரா, ஹாப்பியா?
இல்லைன்னு சொன்னா கல்யாணத்தை நிறுத்தவா போறீங்க?
ஏன் சாரா அப்படி பேசுற? என்ன உனக்கு பிடிக்கலையா?
அவளுக்கு போய் இந்த மாதிரி ஒரு தங்கமான மாப்பிள்ளைய பிடிக்காம இருக்குமா மாப்பிள்ளை? அவ ஏதோ ஓளறிட்டு கிடக்குறா. சாப்பிட போகல, வாங்க எல்லாரும்.
ஓ, என்னை கிண்டல் பண்ணி பார்த்தியா சாரா?
பேக்கு. இதோட இந்த எபிசோட் முடியுது. நெக்ஸ்ட் எபிசோட் நாளைக்கு பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. புதுசாக பார்க்குறவங்க யாராவது இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட்ல தெரிவிங்க. Thanks for வாட்சிங். Keep supporting me. Bye.